Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக சுவையாக இன்றைக்கி வந்து நம்ம எக் ரைஸ் வந்து செய்ய போகிறோம். இந்த எக் ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே பிடிக்கும். அதாவது வீட்டில் ஈஸியாக சுலபமாக எப்படி செய்யலாம் இருக்கிற பொருளை வச்சுன்றதை இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த எக் ரைஸ் வந்து செஞ்சுட்டு நம்ம வந்து இது கூட நம்ம வந்து டொமேட்டோ சாஸ் வந்து வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக சுவையாக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் வந்து மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம வந்து எப்படி செய்யலான்றதையும் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அடிகனமான ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கோங்க. அந்த கடாயை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துடலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி நான் வந்து இதோடு சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் வந்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்பவும் வந்து வதங்கணுன்ற அவசியம் இல்லை. நமக்கு லைட்டாக வந்து ஒரு கண்ணாடி ஸ்டேஜ் அளவுக்கு நமக்கு வதங்கினா போதுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்க போகிறோம். இந்த இஞ்சி பூண்டு சேர்க்கறதுனால நம்மளோட ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி செய்கிற ஸ்டெப் பார்த்திங்கன்னா இந்த முட்டையை வந்து இந்த வெங்காயத்தோட அதாவது உடச்சி விட்டுக்க போகிறேன். அந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால சுவை நல்லா சூப்பராக இருக்கும். இந்த வெங்காயம் வதங்கிடுச்சு. இது கூட வந்து நான் வந்து ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக வந்து டேஸ்ட்டுக்காக உப்பு சேர்த்துட்டு அடுத்து முட்டை வந்து 3 முட்டை வந்து உடச்சி சேர்த்துக்க போகிறேன். இந்த மெத்தடில் தான் இன்றைக்கி வந்து செய்ய போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட அந்த காரம், அதாவது உப்பு, இந்த முட்டையெல்லாம் வந்து இதோட நல்லா அப்சர்வ் ஆகிடும். நம்ம வந்து சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து அப்படியே அள்ளி வச்சுக்கலாம். இப்போ இதே கடாயில் வந்து நான் வந்து அதாவது வெர்ச்சி வந்து நான் வந்து காய்கள் வந்து கட் பண்ணி அதாவது கோஸ் வந்து சேர்த்துருக்கேன் ஒரு கைப்பிடி அளவு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு கேரட் வந்து சேர்த்துருக்கேன் துருவி. இது கூட நம்ம வந்து குடமிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு குடமிளகாய் அப்படியே கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ இது கூட உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து இந்த வெஜ்ஜி வந்து ரொம்ப வந்து வதங்கணுன்ற அவசியம் இல்லை, ரொம்பவும் வேக விடக்கூடாது. நமக்கு வந்து நம்மளோட வாயில் வந்து கடித்து சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து இது வெந்தால் போதுங்க. அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து நமக்குன்னு சூப்பராக இருக்கும், கடைகளில் கிடைக்கிற போலவே. இப்போ இந்த அளவுக்கு வந்து வெந்து வந்துட்டு இந்த அளவுக்கு நமக்கு வந்து கரெக்டாக இருக்குங்க. ரொம்பவும் வந்து வேக வைக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும், சிம்மில் வச்சுக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் வந்து சோயா சாஸ் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் வந்து டொமேட்டோ கெச்சப் வந்து சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட சோயா சாஸ் டொமேட்டோ கெச்சப் இல்லை அப்படின்னா ஒரு அரை லெமனை வந்து நம்ம வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். அதாவது நீங்கள் எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து குறைச்சி லெமனை வந்து ஜூஸாக எடுத்துக்கோங்க. இப்போ இதில் சுகர் வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 1/4 டீஸ்பூன் குறைவாக வந்து சுகர் எடுத்துக்கோங்க. நமக்கு வந்து கரெக்டாக வந்து அந்த இனிப்பு அந்த புளிப்பு வந்து கிடைக்கும்.
விருப்பம் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஆப்ஷன் தான் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட பெப்பர் தூள் வந்து சேர்க்க போகிறோம். அதாவது மிளகுத்தூள் வந்து இதோட சேர்த்துட்டு நம்ம வந்து ரைஸை வந்து சேர்த்துக்க போகிறோங்க. நம்ம வேக வச்ச சாப்பாட்டை வந்து இதோட சேர்த்துக்கலாம். ஒரு கப் வந்து நான் வந்து ரைஸ் வந்து எடுத்துருக்கேன், அதை வேக வச்சு. இப்போ இதோட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடைசியில் தான் வந்து நம்ம வந்து இந்த பெப்பர் தூளை வந்து தூவுவோம். இந்த சிம்மில் வச்சுட்டு பெப்பர் தூளை வந்து நம்ம போட்டுட்டு நல்லா சாதத்தோட மிக்ஸ் பண்ணும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும், நல்லா ஒரு வாசமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு சுவையாக டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் வச்சு சிம்பிளாகவே நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த எக்கை வந்து நம்ம இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த எக்கில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து உப்பு சேர்த்துருக்கேன், அதாவது மிளகாத்தூள் வெங்காயத்தை போட்டு வதக்கி முன்னாடியே எடுத்து வச்சுக்கிட்டோம். இந்த மாதிரி செய்கிறதுனால இந்த எக்கு பார்த்திங்கன்னா நம்ம கடிச்சு சாதத்தோடு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நாம் இப்போது எக் ரைஸ் வந்து செஞ்சு முடிச்சுட்டோம். இப்போ ஒரு பிளேட்டுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. இந்த எக் ரைஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக சுவையாக இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு சிம்பிளாக இருந்து ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இது போல் சட்டுன்னு 10 நிமிஷம் குறைவாக தான் எடுத்துக்கோ. நீங்களும் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து அசத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களும் விரும்பி ரொம்ப சாப்பிடுவாங்க. ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய இந்த எக் ரைஸ் வந்து மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா நிறையவே வந்து ரெசிபிஸ் வந்து கொடுத்துருக்கேன். இந்த எக் ரைஸ் கூட நம்ம சில்லி சாஸ் வச்சு, அதாவது டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம அருமையாக இருக்குங்க. இப்போ நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய சிக்கன் ரைஸ் வந்து கொடுத்துருக்கேன். அதாவது நிறைய ரெசிபி ஸ்வீட்டு காரம் எல்லாம் கொடுத்துருக்கேன். மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட சேனலில் வந்து டொமேட்டோ கெச்சப் எப்படி செய்கிறதுன்றது கொடுத்துருக்கேன். மறக்காமல் நீங்களும் வந்து இந்த எக் ரைஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த எக் ரைஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.